உங்க குளிர்சாதன பெட்டியில் உணவு, உடலில் உடை, தலைக்கு மேல் ஒரு கூரை மற்றும் தூங்க ஒரு படுக்கை இருந்தால் நீங்கள் உலகின் முக்கால்வாசி பேரை விட பணக்காரர். உங்கள் பணப்பையில் பணம் இருந்து எங்கு வேண்டுமானாலும் செல்ல சுதந்திரம் இருந்தால் நீங்கள் உலகின் பணக்காரர்களில் முதல் 18%த்தில். நீங்கள் இன்று உயிருடன் மற்றும் ஆரோக்கியமாக இருந்தால் இந்த வாரம் உயிர் பிழைக்காத மில்லியன் கணக்கான மக்களை விட நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இந்த செய்தியை உங்களால் படித்து புரிந்து கொள்ள முடிந்தால் உங்களால் படிக்க முடியாத 3 பில்லியன் மக்களை விட நீங்கள் அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கை என்பது குறை கூறுவது அல்ல. வாழ்க்கை என்பது உங்களிடம் ஏற்கனவே உள்ளவற்றுக்கு நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதுதான். நன்றி. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு Sam's Spark தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.